ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஏடிஎம்கேவோட தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைச்சாங்கன்னா அந்த கூட்டணியில பல நடைமுறை சிக்கல்கள் எழும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. குறிப்பா கூட்டணி கட்சி தலைவர்கள் அப்படிங்கிற முறையில எடப்பாடி பழனிசாமி, விஜய் இவங்க ரெண்டு பேருமே ஒரே மேடையில கலந்துகிட்டு பேச நேர்ந்துச்சுன்னா அது சில சிக்கல்களுக்கு வழிவகுக்கலாம் அப்படின்னு அவங்க சுட்டி காட்டுறாங்க. அரசியல் விமர்சகர்கள் சுட்டி காட்டுற மிக முக்கியமான நடைமுறை சிக்கல் கூட்டணி கூட்டங்கள்ல பார்வையாளர்கள் கலையிற அபாயம் பத்தினது. இதுக்கு திராவிட அரசியலுடைய மறக்க முடியாத ஒரு வரலாற்று சம்பவம் உதாரணமா பார்க்கப்படுது. 1971வது வருஷம் முதலமைச்சரா மு. கருணாநிதி அவர்கள் இருந்தப்போ மதுரையில ஒரு டிஎம்கே மாநாடு நடந்துச்சு. அந்த காலகட்டத்துல டிஎம்கேவினுடைய முக்கிய தூணாவும் மிகப்பெரிய மக்கள் செல்வாக்குள்ளவராகவும் எம்ஜிஆர் அவர்கள் விளங்கினாரு. அந்த மாநாட்டுல எம்ஜிஆர் அவர்கள் முதல்ல பேசி முடிச்சுட்டு மேடையை விட்டு போயிட்டாரு. எம்ஜிஆர் அவர்கள் பேசி முடிச்சுட்டு போன உடனேயே மாநாட்டுல இருந்த கூட்டம் பாதிக்கும் மேல கலைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மாநாட்டினுடைய தலைவர் அப்படிங்கிற முறையில பேச வந்த மு. கருணாநிதி அவர்களுடைய பேச்சை கேட்கறதுக்கு மக்கள் கூட்டம் ரொம்பவே குறைவாவே இருந்தாங்க. அது அவருக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இதே மாதிரி ஒரு நடைமுறை சிக்கல் ஏடிஎம்கே கூட்டணியில நடிகர் விஜய் அவர்கள் இணைஞ்சார்னா மறுபடியும் வரலாம் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் பயப்படுறாங்க. பொதுவா கூட்டணி கட்சிகளுடைய பொதுக்கூட்டங்கள்ல கூட்டணியினுடைய தலைவர் அல்லது தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க தான் கடைசியா பேசுறது அரசியல் மரபாவே இருக்கு. ஏடிஎம்கே தவெக கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி அவர்களே தலைமை தாங்குவாரு. நடிகர் விஜய்க்கு தமிழக இளைஞர்கள் மற்றும் பொது மக்கள் மத்தியில இருக்கிற அதீத நட்சத்திர செல்வாக்கு காரணமா அவர் இபிஎஸ்க்கு முன்னாடி பேச வேண்டிய வர சூழல் வரலாம். ஒருவேளை விஜய் அவர்கள் உணர்ச்சி பெருக்கோட தன்னுடைய பேச்சை முடிச்சிட்டு போனார்னா 1971 சம்பவத்தை மாதிரி விஜயோடைய பேச்சை கேட்க வந்த இளைஞர் கூட்டம் உடனடியா கலைஞ்சிடுற ஆபத்தும் இருக்கு. அதனால கடைசியா பேச வர்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பேச்சை கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லாம போற சூழல் உருவாகலாம். இது கூட்டணி தலைமைக்கு பின்னடைவையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். ஏடிஎம்கே தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அப்படிங்கிறது ஒரு பொருந்தா கூட்டணியா இருக்கும் அப்படின்னு சில அரசியல் பார்வையாளர்கள் கருதுறாங்க. இருந்தாலுமே டிஎம்கேவை வீழ்த்தணும் அப்படின்னா இந்த கூட்டணி ஏற்பட்டே ஆகணும் அப்படிங்கிற கருத்தையும் சில அரசியல் நிபுணர்கள் முன்வைக்கிறாங்க. இந்த கூட்டணி கூட்டங்கள்ல தலைவர்கள் ஒரே மேடையில பேசாம தனித்தனியா பிரச்சாரம் செய்யறது தான் நல்லது அப்படின்னு சிலர் ஆலோசனை சொல்லிட்டு வராங்க. இது ரெண்டு தலைவர்களுடைய செல்வாக்கையுமே சமநிலையில வச்சிருக்க உதவும். மொத்தத்துல ஒரு புறம் டிஎம்கேவை வீழ்த்த வேண்டிய கட்டாயம், இன்னொரு புறம் தலைமையினுடைய செல்வாக்கு மங்கிடக்கூடாது அப்படிங்கிற கவலை அப்படின்னு ஏடிஎம்கே கூட்டணிக்கு விஜய் அவர்களுடைய வருகை பல சிக்கல்களோட ஒரு சவாலை முன் வச்சிருக்கு.